இப்ப மதிப்பு கூட்டல் அப்படின்னா என்ன? மதிப்பு கூட்டல். இப்ப இயற்கையா கிடைக்கிற எல்லா பொருள்களுமே மதிப்புமிக்க பொருள்கள். சுயசார்பு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. பாதி பேர் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கோம், இன்னும் பாதி பேர் நோய்க்காக காத்துக்கிட்டு இருக்கோம். எப்ப எது வரும்னு தெரியாது. நஞ்சில்லா உணவு சாப்பிடணும். அந்த நஞ்சில்லா உணவு எங்க இருக்கு அப்படின்னா மரபு சார்ந்த நாட்டு காய்கறிகளையும் நாட்டு விதைகளையும் பாரம்பரியமிக்க உணவு வகைகளையும் தான் இருக்கு. வந்து மதிப்பு கூட்டல் பத்தி சொல்றேன். நான் வந்து விவசாயம் சார்ந்த சுய பராமரிப்பு பொருள்கள் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுல இருந்து ஆரம்பிச்சேன் ரெண்டாயிரத்தி பதினேழுல. காலையில எந்திரிச்சதும் பேஸ்ட்னு ஒண்ணு வாயில வைக்கிறோம், அதுல என்ன இருக்கு அப்படிங்கறதே நமக்கு தெரியாது. நானும் வந்து வீட்டுல இருந்து ஆரம்பிச்சேன்னா இப்ப நூத்தி ஐம்பது தொழிலாளர்களை வச்சு என்னுடைய வசீகர வேதா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நான் வந்து சிங்கப்பூர், துபாய் போன்ற நாடுகளுக்கெல்லாம் நம்மளுடைய பொருளை வந்து நான் ஏற்றுமதி பண்றேன். நாங்க வந்து ஃபேஸ் பேக் தயாரிக்கிறோம். சில பேர் பேக்கரிக்கு கேக்குக்கு கொடுக்குறாங்க. அப்ப ஒரு கத்திரிக்காயையே அவங்க நூறு ரூபாய்க்கு விற்க முடியும், இல்ல ஐம்பது ரூபாய்க்கு விற்க முடியும். இது ஒரு சிறந்த மதிப்பு கூட்டல் தானே.
இன்னைக்கு நமது இந்த தஞ்சை மாபெரும் விதை திருவிழாவுல இயற்கை வேளாண்மையில் சுயசார்பு பொருட்கள் தயாரிப்பு என்ற தலைப்பில் நம்ம கூட சிறப்பு கருத்துரை வழங்க இணைஞ்சிருக்கிறாங்க அம்மா திருமதி விஜயா மகாதேவன் அவர்கள். ஒரு முறை வரவேற்றலாங்களா?
அனைவருக்கும் மதிய வணக்கம். இப்ப இயற்கை வேளாண்மை மதிப்பு கூட்டலும் அப்படிங்கிற தலைப்பை வச்சு பேச வந்திருக்கேன். இயற்கை வேளாண்மை எல்லாருக்குமே தெரியும். இப்ப எல்லாருமே நிறைய பேர் பேசுனாங்க. இந்த இயற்கை வேளாண்மை நமக்கு என்ன கொடுத்தது அப்படின்னு சொல்ல வந்தோம்னா, முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா நம்ம திண்ணையில தாத்தா பாட்டி இருப்பாங்க. நம்ம தாத்தாவோட அம்மா அப்பாலாம் கூட இருந்திருக்காங்க. நானே பார்த்திருக்கேன், எங்க பாட்டியோட அம்மா அப்பாலாம் இருந்திருக்காங்க. அவங்க நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு குழந்தை அழுதுனாலும் இல்ல வேற ஏதாவது பிரச்சனைனாலுமே அவங்க அனுபவத்து மூலமா நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த இயற்கை வேளாண்மை அழிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா அம்மா அப்பா அவங்களோட நிறுத்திட்டோம். நம்ம தாத்தா பாட்டியில வந்து இப்பெல்லாம் ரொம்ப ரேர். அப்படி இருக்கிற சூழ்நிலை உருவாயிடுச்சு. இயற்கையை மறந்து செயற்கைக்கு போயிட்டோம். இப்ப நம்ம மறந்ததை, மறைத்ததை, மறக்கப்பட்டதை மீட்டெடுக்கும் ஒரு விழாவா இந்த விதை திருவிழா நமக்கு அமைஞ்சிருக்கு. பாரம்பரியமான நாட்டு காய்கறிகள், நெல் ரகங்கள், இது மாதிரி பாரம்பரியமான மரபு சார்ந்த விதைகள் நிறைய இங்க காட்சிப்படுத்தியிருக்காங்க.
இதை வந்து ஒரு விதை திருவிழாவா கொண்டு வந்து எல்லா மக்களுக்கும் இதை சேர்த்த தம்பி விஜய் அவர்களுக்கு என்னோட முதல்ல மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப மதிப்பு கூட்டல் அப்படின்னா என்ன? மதிப்பு கூட்டல். இப்ப இயற்கையா கிடைக்கிற எல்லா பொருள்களுமே மதிப்புமிக்க பொருள்கள். நம்ம சாதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு வாழை எடுத்துக்கோங்க, தென்னை எடுத்துக்கோங்க, பனை எடுத்துக்கோங்க, இதெல்லாமே வந்து காலங்காலமா இருக்கிறது மதிப்புமிக்க பொருளா இருந்தது. நம்ம வீட்டுல விவசாயி ஒரு விவசாயி நிலம் வச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு மாடு வச்சிருப்பாங்க. அந்த மாட்டுக்கு வைக்கல் கொண்டு வந்து போடுவாங்க. அந்த மாடு கறந்த பாலை மோராக்கி, பால் முதல்ல குழந்தைங்களுக்கு பாலா கொடுத்தாங்க, அப்புறம் தயிர், மோர், வெண்ணெய். அந்த மாட்டோட கோமியம் வந்து பூச்சி விரட்டியா நிலத்துக்கு போச்சு, அதோடைய சாணம் வந்து எருவா போச்சு. அப்புறம் நம்ம பாட்டியெல்லாம் அதை ராட்டி தட்டி அடுப்பெல்லாம் எரிச்சாங்க. இப்படி சுயசார்பு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. கேஸ் கிடையாது, சிலிண்டருக்கு வரல அப்படிங்கிற கவலை இல்லை. எல்லாருமே அமைதியா இருந்தோம். எல்லாருமே ஒரு தொண்ணூறு வயசுக்கு மேல எல்லாருமே வாழ்ந்தாங்க. இந்த மாற்றம் வந்த பிறகு, அவசர உலகம் வந்த பிறகு நம்ம கிட்ட அந்த எல்லாமே காணா போயிடுச்சு. நம்மளோட சந்ததியினர்ல பாதி பேரை நம்ம இழந்துட்டோம், பாதி பேர் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கோம், இன்னும் பாதி பேர் நோய்க்காக காத்துக்கிட்டு இருக்கோம். எப்ப எது வரும்னு தெரியாது. இருபத்தி ரெண்டு வயசுலயே ஹார்ட் அட்டாக் வருது. ஸோ எதனால வருது, ஏன் வருது அப்படிங்கிறது தெரியாது. உணவே நஞ்சாயிடுச்சு. இப்ப நஞ்சில்லா உணவை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல இந்த விதை திருவிழா நடக்குது. நம்ம பாரம்பரியமான விதைகளை, காய்கறிகளை நம்ம மாடி தோட்டத்திலேயோ இல்லை நம்ம வீட்டுக்கு பின்னாடியோ நம்ம அதை பயிரிட்டு நம்ம அதை பயன்படுத்தும் பொழுது நஞ்சில்லா உணவை நம்மளும் எடுத்துக்கலாம், நம்ம சந்ததியினருக்கும் கொடுக்கலாம், அடுத்த தலைமுறையினருக்கும் நம்ம அதை எடுத்து செல்லலாம். நம்ம ஆரோக்கியமா இருக்கும் பொழுது நம்ம சந்ததியையும் ஆரோக்கியமா வளர்க்கலாம். நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி நம்ம வளர்க்கணும். அதுக்கு நம்ம கண்டிப்பா இருக்கணும். நம்ம நூறு வயசு இருக்கணும்னா நஞ்சில்லா உணவு சாப்பிடணும். அந்த நஞ்சில்லா உணவு எங்க இருக்கு அப்படின்னா மரபு சார்ந்த நாட்டு காய்கறிகளையும் நாட்டு விதைகளையும் பாரம்பரியமிக்க உணவு வகைகளையும் தான் இருக்கு. என்னைக்காச்சும் ஒரு நாள் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி வச்சு குடிச்சிட்டு ஆஹ் இன்னைக்கு நாங்க வந்து கருப்பு கவுனி அரிசி கஞ்சி சாப்பிட்டோம், உடனே உடம்பு எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. அதாவது தினமும் எடுத்துக்கிறது கிடையாது. தினமும் வந்து நாட்டு காய்கறிகளும் இதெல்லாமே எடுத்துக்கிறோம் இல்லை. ஆனா என்னைக்காச்சும் ஒரு நாள் ஆஹ் மாப்பிள்ளை சம்பா அரிசியில ஒரு தோசை, இல்ல கருப்பு கவுனி அரிசி, இல்ல முடக்கத்தான், இந்த மாதிரி என்னைக்காச்சும் எடுத்துக்கிற பொருளை நம்ம தினமும் எடுத்துக்க ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பா நம்ம ஆயுளும் கூடும், ஆரோக்கியமும் கூடும். இப்ப வந்து மதிப்பு கூட்டல் பத்தி சொல்றேன். நான் வந்து விவசாயம் சார்ந்த சுய பராமரிப்பு பொருள்கள் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுல இருந்து ஆரம்பிச்சேன் ரெண்டாயிரத்தி பதினேழுல. இப்ப எல்லாருமே விவசாயம் அப்படின்னா உணவு உற்பத்திக்கு தான் போயிருவாங்க. நான் என்ன நினைச்சேன்னா உணவு உற்பத்தியை தாண்டி எல்லா விதத்துக்கும் விவசாயம் தான் அடிப்படை.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நம்ம செய்யற ஒரு செயலாகும் நம்ம வந்து எல்லாருக்குமே பகுந்துட்டும் கொடுக்கணும்னு சொன்னோம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம ஏன் உணவு பாதையில மட்டும் விவசாயம் போகணும்? நம்ம வந்து சுய பராமரிப்பு, அதாவது பல்லு விளக்குறதுல இருந்து குளிக்கிற சோப்பு, ஷாம்பு, உடம்புக்கு போடுற கிரீம் என்னென்னமோ வாங்கி போட்டு நம்ம உடம்பெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்கோம். காலையில எந்திரிச்சதும் பேஸ்ட்னு ஒண்ணு வாயில வைக்கிறோம், அதுல என்ன இருக்கு அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. ஆஹ் பாத்தீங்கன்னா சாதாரணமா வெள்ளி கொலுசுல அந்த பேஸ்ட்டை போட்டு தேய்ச்சாலே அப்படியே பளிச்சுன்னு ஆயிடும். அப்ப மெட்டலுக்கு போடுற ஒரு பேஸ்ட்டை வந்து பல்லுக்கு போடுறோம். அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னிணைப்பு. இன்னொன்னு என்னன்னா கிரீன் டாய்லெட். நம்ம வந்து நம்ம சமயக்கட்டுல இருந்து வர்ற கழிவு நீரும் நம்ம பாத்ரூம்ல இருந்து வர்ற கழிவு நீரும் நம்ம மண் வளத்தை பாதிக்க கூடாது, நீர் வளத்தை பாதிக்க கூடாது. அதை எப்படி முடியும் அப்படின்னு பார்த்தப்பதான் பல்லு விளக்கா கடுக்காய் கிராம்பு போட்ட பல்பொடி, குளியலுக்கு ஆவாரம்பு, கஸ்தூரி மஞ்சள், இந்த ஜாமான்லாம் பாசி பயிறு இதெல்லாம் சேர்த்து ஒரு குளியல் பொடி, தலைக்கு சீயக்காய், இப்படி ஒரு ஒரு நாலு பொருளை வச்சு நான் செய்ய ஆரம்பிச்சேன். எனக்கு தேவைப்படுற, அதாவது தலைக்கு தேவைப்படுற பொருள் வேணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய நிலத்தை ஆர்கானிக் சர்டிஃபைடு ஏழு வருஷமா என்னுடைய இயற்கை வேளாண்மை செய்து என்னுடைய மண்ணை ஆய்வுபடுத்தி ஆர்கானிக் சர்டிபிகேட் வாங்கி அதுல நான் செம்பருத்தி, மருதனை, கையாந்தரை, கத்தாழை, கரும்பூலா எல்லாமே தலைக்கு தேவையான சுய பராமரிப்புக்கு தேவையான பயிர்களை நான் பயிரிட ஆரம்பிச்சேன். இப்ப பாத்தீங்கன்னா செம்பருத்தி பயிரிடும் பொழுது எனக்கு இந்த அவேர்னஸ்லாம் இல்லை. ஆனா அதுல இருந்து ஒரு பூக்கள் கிடைச்சிச்சு பாருங்க. அப்ப வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இவ்வளோ மூன்றரை ஏக்கர் நிலத்துல நான் செம்பருத்தி போட்டிருந்தேன். அதுல இருந்து வந்த செம்பருத்தி பூவை என்ன செய்யறது அப்படின்னு கே படிக்கிறப்பதான் செம்பருத்தியோட மகத்துவம் தெரிஞ்சுது. ஒவ்வொரு பொருள்லையும் இந்த மாதிரி மகத்துவம் உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. விவசாயிகள் வந்து நம்ம விளைவிக்கிற பொருளை உற்பத்தி செஞ்சு உடனே கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைக்காம அதனுடைய மதிப்பு அறிஞ்சு அதை மதிப்பு கூட்டணும்னு வைங்களேன், நம்ம மதிப்பா வாழலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் வந்து என்ன செம்பருத்தி பூ பூக்குதுன்னு சொன்னேன் பாத்தீங்களா? இந்த செம்பருத்தி பூவை நினைச்சு பாருங்க, தலையில யாராவது வச்சுக்க முடியுமா? முடியாது. அடுத்தது அலங்காரத்துக்கு பயன்படுத்த முடியுமா? இந்த துலுக்க செவந்தி கூட நம்ம எல்லாம் அலங்காரத்துக்கு பயன்படுத்துறோம், செண்டிப்பூன்னு பயன்படுத்துறோம். ஆனா அந்த செம்பருத்தியை அந்த அலங்காரத்துக்கு கூட பயன்படுத்த முடியாது. வாசனை இருக்கா? இருக்காது. அதுல சென்ட் தயாரிக்க முடியாது. ஒரு நாள் ஃபுல்லா அந்த பூ இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்காது, வாடி போயிடும். ஒரு மூணு நாலு மணி நேரத்துல வாடக்கூடிய பூ. இப்படி இருக்கிற செம்பருத்திய எப்படி மதிப்பு கூட்டலாம் அப்படின்னு நாங்க நினைச்சப்பதான் அதுல வந்து இருக்கிற நல்ல விஷயங்கள் நிறைய தெரிஞ்சது. நிறைய சித்தர்கள் இந்த செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தில நிறைய பெனிஃபிட் இருக்கிறத எழுதி வச்சிருந்தாங்க. செம்பருத்தி டீ குடிக்கிறப்ப இதயத்துக்கு நல்லது, சுகருக்கு நல்லது, ப்ரெஷருக்கு நல்லது, இன்னும் நிறைய விஷயங்கள் அது வந்து ரத்த சுத்திகரிப்பு இதெல்லாம் செய்யுது அப்படின்னு. அப்பதான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு செயல் வந்து நம்ம செய்யறோம் அப்படின்னா அதுல கெட்டதை நீட்டு நல்லதை எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப செம்பருத்தியை எடுத்து நாங்க டீ செய்ய ஆரம்பிச்சேன். முகத்துக்கு முக சுருக்கம் போகிறதுக்காக முக பவுடர் தயாரிக்க ஆரம்பிச்சோம். தலைக்கு ஹேர் பேக் தயாரிக்க ஆரம்பிச்சேன். இது மார்க்கெட்ல புதுசா இருந்ததுனால வரவேற்பு நிறைய இருந்தது. அதை வந்து நிறைய பேர் பயன்படுத்தி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த எட்டு ஆண்டு கால பயணத்துல எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்கு. நானும் வந்து வீட்டுல இருந்து ஆரம்பிச்சேன்னா இப்ப நூத்தி ஐம்பது தொழிலாளர்களை வச்சு என்னுடைய வசீகர வேதா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நான் வந்து சிங்கப்பூர், துபாய் போன்ற நாடுகளுக்கெல்லாம் நம்மளுடைய பொருளை வந்து நான் ஏற்றுமதி பண்றேன். இது எதனால முடிஞ்சது அப்படின்னா மதிப்பு கூட்டல் அப்படிங்கிற ஒன்றை நான் கத்துக்கிட்டதுனால முடிஞ்சது. அதனால விவசாயிகள் உங்ககிட்ட என்ன விளைஞ்சாலும் பரவாயில்ல, வாழை விளையுதா, வா இப்ப பாத்தீங்கன்னா மைதா மாவு ரொம்ப கெட்டது அப்படிங்கிறதுனால பேக்கரியில எல்லாத்துலயுமே வாங்கி சாப்பிடாதீங்க, பப்ஸ் வாங்கி சாப்பிடாதீங்க, கேக் வாங்கி சாப்பிடாதீங்க, இதெல்லாம் உடல் உபாதைகள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மைதாவுக்கு ஈக்குவலா இப்ப வாழைப்பழ பவுடரை தயாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது மாதிரி நிறைய பொருள்கள் இருக்குங்க. வாழைப்பழத்துல பவுடர் பண்ணி நாங்க நாங்க வந்து ஃபேஸ் பேக் தயாரிக்கிறோம். சில பேர் பேக்கரிக்கு கேக்குக்கு கொடுக்குறாங்க. வாழை மட்டையிலேருந்து சாரி எடுக்கிறோம், வாழை நாறு ஸ்க்ரப்பா தயாரிக்கிறோம், கயிறு தயாரிக்கிறோம். ஒரு வாழைன்னு எடுத்துக்கிட்டாலே அந்த இலை, பூ, காய், பழம் எல்லாமே நமக்கு வந்து பயனுள்ளதா இருக்கு. அதே மாதிரி தான் தென்னை. இப்ப தென்னையில பாத்தீங்கன்னா இளநீர், தேங்காய் எல்லாமே அதுல இருந்து மட்டை உரிக்கிறது, எல் அந்த ஸ்ட்ரா, அதாவது கீத்து, தென்னங்கீத்துல முதல்ல ஓலை பின்னி நம்ம குடிசை வீடுங்களுக்கெல்லாம் போடுவோம். இப்ப குடிசை வீடெல்லாம் கிடையாது. அந்த தென்னை ஓலைய ஸ்ட்ராவா செய்யறாங்க. ஏன்னா மண்ணு வந்து அதை மக்கிடும் அப்படிங்கிறதுக்காக. மண் வளத்தை நம்ம காக்கும் பொழுதுதான் நம்ம மக்கள் வளத்தையும் நம்மளால காக்க முடியும். மண் எவ்வளவு வளமா இருக்கோ அந்த அளவு மக்களும் வளமா இருப்போம். அதனால மதிப்பு கூட்ட நம்ம கத்துக்கணும். விவசாயிகள் எவ்வளவுக்கு எவ்வளவு மதிப்பு கூட்டுறோமோ நம்ம பொருளை நம்ம தான் பிராண்ட் பண்ணணும். என்கிட்ட விளையிற பொருள் மதிப்புமிக்க பொருள்னு அவர் முதல்ல நம்பணும், விவசாயி முதல்ல நம்பணும். அப்புறம் அதை வெளியில எடுத்து சொல்லணும். இந்த பொருளை வாங்கி உபயோகப்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பொருள் வந்து அடுத்தவங்களுக்கு போய் சேரும் பொழுது அது வந்து அவங்களுக்கு ஒரு நன்மை தருது அப்படின்னா நமக்கு ஒரு சந்தோஷம். மதிப்பு கூட்டல் விவசாயிகள்கிட்ட சொல்லும் போது சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன, நீங்க மதிப்பு கூட்டி எல்லா இடத்துலயும் விற்பனை பண்றீங்க, எங்களுக்கு வந்து அந்த மார்க்கெட்டிங் தெரியல, எங்களுக்கு இதை எங்க கொண்டு போய் கொடுக்கறதுன்னு தெரியல, அதனால எங்களால வந்து சரியான முறையில விவசாயம் பண்ண முடியல, விவசாயிகள்லாம் எங்களுக்கு வந்து நஷ்டம் தான் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. ஒரு சின்ன ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா, நான் விஜய் தம்பியோட உதவு காட்டுக்கு போயிருந்தேன். அங்க பாத்தீங்கன்னா அவங்க வயல்ல கீரை போட்டிருந்தாங்க, சொரக்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய், சிவப்பு வெண்டை, சோளம், இன்னும் மல்டி கலர் கலர்ல சோளம், வெள்ளை சோளம், இதெல்லாமே ஒரே இடத்துல நிறைய போட்டிருந்தாங்க. புளிச்சக்கீரை போட்டிருந்தாங்க. நான் முத முதல்ல அங்கதான் பார்த்தேன், ஒரு புளிச்சக்கீரை வந்து பப்பாளி இலை பெருசுக்கு இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது இப்ப பாத்தீங்கன்னா இவர் நஞ்சில்லா உணவை தாயகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பின் மூலமா இவங்க இடத்துல இவங்க பயிர் பண்ணிட்டு வர்றாங்க ரெண்டரை ஏக்கர்ல. இதை என்ன பண்றீங்க அப்படின்னு நான் அவங்க கிட்ட கேட்டேன். எங்க வீட்டுக்கு காய்கறிகளை எடுத்துக்குவோம், மித்ததெல்லாம் விதைகளுக்காக நாங்க விட்டுறோம்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா இது? நம்ம வந்து ஒரு கத்திரிக்காயை ஒரு கிலோ காய்ச்சிச்சு காய்ச்சிச்சுன்னு வைங்களேன், அதை எடுத்துட்டு வந்து ஒரு கால் கிலோ நாற்பது ரூபா அப்படின்னு சொன்னோம்னா யாருமே வாங்க மாட்டாங்க. இந்த கத்திரிக்காயை வந்து நாற்பது ரூபாய்க்கு வாங்குறதா?
பேசாம கடையில போனோம்னா ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறப்ப, அப்ப நம்ம கத்திரிக்காயை பறிச்சு வச்சுட்டு இது விற்கலைங்கிறப்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். சரி சும்மாவாவது யாராவது எடுத்துட்டு போங்க அப்படின்னு நம்ம கொடுத்துருவோம். ஆனா அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, வீட்டுக்கு அந்த காய்கறிகளை பயன்படுத்தி மித்ததெல்லாம் செடியிலேயே விட்டுட்டாரு. அந்த செடியிலேயே முத்தி அது விதைகள் நிறைய கொடுத்தது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காயில ஒரு நூறு கிராம் விதையாவது கிடைக்கும், இல்ல ஒரு சப்போஸ் ஒரு இருபத்தஞ்சு கிராம் விதையாவது கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அஞ்சு கிராம் விதை வந்து இருபது ரூபாய்க்கு வித்தாங்கன்னா அப்ப ஒரு கத்திரிக்காயையே அவங்க நூறு ரூபாய்க்கு விற்க முடியும், இல்ல ஐம்பது ரூபாய்க்கு விற்க முடியும். இது ஒரு சிறந்த மதிப்பு கூட்டல் தானே. நம்ம வந்து முதல்ல கத்திரிக்காய் எடுத்து மதிப்பு கூட்டணும்னா வத்தலா போடலாம், அது ஒரு ஆறு மாசத்துக்கு இருக்கும். ஆனா ஒரு கத்திரிக்காயை முத்த விட்டு அதுல ஒரு இருபத்தஞ்சு கிராம் விதை எடுத்து அதை ஒரு அஞ்சு பாக்கெட்டா போட்டு அது அஞ்சு பேர் வாங்கும்படி அவங்க விற்பனை செய்யறாங்க. இப்ப அந்த அஞ்சு பேரும் வாங்கிட்டு போய் மாடி தோட்டத்திலேயோ இல்ல வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்திலேயோ அதை பயிர் பண்ணும் பொழுது அவங்களுக்கு நஞ்சில்லா உணவு கிடைக்குது, நஞ்சில்லா காய்கறி கிடைக்குது. அவங்களும் சாப்பிட்டு அவங்க குடும்பத்துல உள்ளவங்களும் சாப்பிட்டு இல்ல வர்ற சொந்தக்காரங்களுக்கும் கொடுப்பாங்க, என் வீட்டுல வந்து விளைஞ்சது இந்த கத்திரிக்காய் அப்படின்னு கொடுப்பாங்க. அப்ப ஒருத்தர் மூலியமா இன்னொருத்தருக்கு ஒரு சமுதாயத்திற்கு பயனடையும் பொழுது இப்ப நம்ம நஞ்சில்லா உணவை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்மளும் ஆரோக்கியமா இருக்கலாம், நம்மளை சார்ந்தவங்களும் நம்மளை ஆரோக்கியமா வச்சுக்கலாம். இந்த வாய்ப்பு கொடுத்த தம்பி அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.